தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கருமியின் செல்வம், அதாவது செல்வம் நிறைய படைத்தவனிடம் தானமும் தர்மமும் இருந்தால் அவனுடைய செல்வமும் சிறக்கும், அவனுடைய குணமும் சிறக்கும், அவனை சுற்றியுள்ள மக்களும் சிறப்பார்கள். கருமியிடம் செல்வம் இருந்தால் அதனால் எவ்வித பயனும் கிடையாது. அதைத்தான் வள்ளுவன் சொல்லுவான், நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்ததன்று. ஒரு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு ஊரின் மத்தியிலே ஒரு நச்சு மரம் வளர்ந்து அது பழுத்ததென்றால் அந்த பழத்தால் யாருக்கும் பயனில்லை. அதேபோல்தான் கருமியினுடைய கையிலே இருக்கின்ற செல்வம் அந்த நச்சு மரத்தின் பழத்தை போன்றது. வான் பெரிதுதான், அதைவிட பெரிது மனிதனின் ஆசை. அளவற்ற செல்வங்களை ஈட்ட வேண்டும், அடுக்கடுக்காக மாளிகைகளை கட்ட வேண்டும், தங்க நகைகளை வாங்கி குவிக்க வேண்டும். ஆயுள் முடிந்தாலும் ஆறடி நிலம்தான் சொந்தம் என்பதை அறியாமல் கண்ணில் படுகின்ற நிலங்களையெல்லாம் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் எண்ணத்தில் அடங்கா ஆசைகளோடு வாழ்கிறார்கள். அதை ஔவை சொல்லுவாள். தன்னுடைய நல்வழியில் பாடுபட்ட தேடிய பணத்தை புதைத்து வைத்து கேடுகட்ட மானிடா கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின பின்னரே யாரோ அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம் என்று சொல்லுவார். அதாவது செல்வத்தை அரும்பாடுபட்டு சேர்த்து அதனை உண்ணாமலும் பிறருக்கு வழங்காமலும் நிலத்தில் புதைத்து வைத்து அழிவினை அடைந்த மனிதர்களே கேட்பீர்களே, உடம்பாகிய கூட்டினை விட்டு உயிர் பிரிந்த பின்னர் அந்த செல்வத்தை இங்கு யார் அனுபவிப்பார்கள் பாவிகளே சொல்லுங்கள் என்று ஔவை மூதாட்டி தன்னுடைய நல்வழிப்பாடல் 22 அழகாகச் சொல்கிறார். எனவேதான் அறச்செயல்கள் செய்து ஆழிசூழ் உலகம் அறம் சூழ் உலகாக மாற்றாமல் அடுத்த தலைமுறைக்கு சேமித்து வைப்பவர்களுக்கு அடுத்த தலைமுறை என்று ஒன்று இருக்கும். ஆனால் அது தரங்கட்டு இருக்கும். உழைப்பின் அருமை தெரியாமல் சோம்பேறிகளாய் இருந்து பரம்பரை சொத்தில் சோறு உண்பவர்களுக்கு உண்ட சோறு செரிக்காது, வாழும் வாழ்க்கையும் நிலைக்காது. வள்ளல்களாய் வாழவில்லை என்றாலும் பரவாயில்லை, மற்றவர் வயிற்றில் அடித்து வாழாமல் இருந்தாலே போதும், நீடித்து புகழ் வந்து சேரும். தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பினை உங்களது கைபேசியில் பதிவிறக்கம் செய்யுங்கள், கனிவோடு பகிருங்கள், உங்களது விருப்பத்தை தெரிவியுங்கள். நாளும் நன்றிகளுடன்.